உலகத் தமிழர்களுக்கு என் அன்பான வணக்கம். நீங்கள் என்ன பண்ண போகிறோம்னா வந்து ஒரு டென் மினிட்ஸில் ரொம்ப சீக்கிரமாக வந்து நல்ல ஒரு கேஷ்யூநட் பக்கோடா பண்ண போகிறோம். அதனால் அதுக்கு என்ன இன்க்ரீடியன்ஸ் வேணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடலை மாவு நான் வந்து இப்போதைக்கு ஒரு கிளாஸ் போட்டுக்க போகிறேன். அதுக்கப்புறமா எல்லா இன்க்ரீடியன்ஸும் சேர்த்துட்டு தேவைப்பட்ட அப்புறமா நம்ம போட்டுக்கலாம். ஒரு கால் கிளாஸில் அரை கிளாஸ். இப்போ வந்து ஒரு கிளாஸ் கரெக்டாக போட்டிருக்கேன். இது கூட வந்து நல்லா இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு வெங்காயம் பெருசாக இருந்தால் இந்த இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நிறைய வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும் பக்கோடாவில். அதனால் வெங்காயம் நல்லா நீட் நீட்டாக மெலிஸ் மெலிசாக இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை நிறைய போட்டால் நல்லாயிருக்கும். அதனால் நல்லா இவ்வளோ கருவேப்பிலை எடுத்திருக்கேன் நான். இந்த கருவேப்பிலையை வந்து நான் அப்படி முழுசாக போடுறது போல் இன்னும் கொஞ்சம் நல்லா பிச்சு பிச்சு போடுவேன் பக்கோடாவில். அப்போ தான் அங்கங்கே வரும் நல்லா. முழுசு முழுசாக வந்து அவ்வளோ சாப்பிட முடியாது. அதனால் இப்படி இப்படி பிச்சு போட்டுடலாம் நல்லா. அதுக்கப்புறமா வந்து முந்திரி பக்கோடானால வந்து நிறைய முந்திரி பருப்பு குட்டி குட்டியாக உடச்சி போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா எல்லா வாய்க்கும் நல்லா வரும் நல்லா. அதுக்காக எடுத்துக்கோங்க. வாயில் வரக்கூடாதுன்றதுக்காக நல்லா பொடியாக வந்து பச்சை மிளகாய் இது மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. காரத்துக்கு நம்ம தான் போட போகிறோம். நல்லா ஒரு மூணு நாலு பூண்டு பல் இப்படி இடித்து வச்சுக்கோங்க. ஒன்று ரெண்டாக நான் வந்து என்னோடய இதில் போட்டு இடித்து வச்சுருக்கேன் நான். இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா வந்து ஒரு சுற்றி வச்சு இடித்து வச்சுக்கோங்க. அது கூட வந்து நமக்கு உப்பு தேவைப்படும். நல்லா ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்கறதுக்காக வந்து நமக்கு ஒரு பட்டர் தே கொஞ்சமாக பட்டர் எடுத்துக்கணும். நான் வந்து மெல்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு டூ ஸ்பூன்ஸ் அளவுக்கு நீங்கள் பட்டர் எடுத்துக்கோங்க. நம்ம வந்து இதெல்லாம் மிக்ஸ் பண்ணுற நேரத்துலேயே வந்து நம்ம கடாயை மேலே ஏற்றி வச்சுக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம இது கண்டிப்பாக வந்து நமக்கு டென் மினிட்ஸ் மேலே ஆகாது. மெயினாக வந்து இது பக்கோடா வேகிற டைம் தான். அதனால் வந்து நான் இப்போ ஏற்றிக்கிறேன் நான். இது வந்து நம்ம கெஸ்ட்டு வர டைமில் வந்து சூடாக பண்ணி நம்ம சர்வ் பண்ணலாம், நல்லாயிருக்கும். லாஸ்ட் மினிட்ல நீங்கள் இதை பண்ணலாம். ஸோ எண்ணெய் ஏற்றிட்டேன் நான். இப்போ வந்து மாவில் வந்து நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஸோ நம்ம உப்பு போடுறேன். தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போடுங்க. இதில் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு, பச்சை மிளகாய், அதுக்கப்புறமா பூண்டு, நல்லா வெங்காயத்தை வந்து நல்லா இப்படி க்ரஷ் பண்ணி போடுங்க. நான் சொன்ன மாதிரி கருவேப்பிலை கொஞ்சம் பிச்சு வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் பிச்சுக்கலாம். அங்கங்கே முழுசாக இருந்தால் ஓகே தான். கருவேப்பிலை வந்து நல்லா பொரிக்கும் போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. அதனால தான் நம்ம கருவேப்பிலை நிறைய போடுறோம். அதில் முந்திரி பருப்பு எல்லாத்தையும் போடணும் வேண்டியதான். மெயினாக என்ன பண்ண போகிறோம்னா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி பார்க்க போகிறோம். அதெல்லாம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மாவு நல்லா இருக்கா அப்படின்னா மாவு வேணும்னா பார்த்து போட்டுக்கலாம் அதுக்கேற்ற மாதிரி. ஸோ இப்போ ஒரு கிளாஸ் போட்டாச்சு நம்ம. ஃபஸ்ட்டு இன்னும் நான் எதுவுமே தண்ணி எதுவும் ஊற்றலை, நான் பட்டர் ஒன்றும் போடல. இப்போ ட்ரையாக வந்து பிசைஞ்சு பார்க்குறேன். நல்லா இந்த மாதிரி கையில் பிசைஞ்சுக்கணும். எல்லா இன்க்ரீடியன்ஸும் ஒன்றா கலக்கிறதுக்காக இப்படி பண்ணுறோம். அது கூட வந்து நம்ம பட்டரையும் போட்டுடலாம்.
இப்போ வந்து லேசாக தண்ணி நிறைய ஊற்றிடக்கூடாது. இது வந்து லேசாக தண்ணியை தெளிக்கணும். அவ்வளோவா கொஞ்சம் போட்டு பிசைஞ்சு பார்க்கணும். எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர மாதிரி வரணும். இப்படி எல்லாம் பிசைஞ்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் மாவு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு இல்லையா? அதனால் வந்து நம்ம இன்னும் இந்த டைமில் வந்து இன்னொரு அரை கிளாஸ் போட்டுக்கலாம் எல்லாம் சேர்ந்து வரத்துக்கு. இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளிச்சிக்கணும். மொத்தம் நம்ம என்ன எடுத்துக்கோன்னா வந்து இதில் ஒன்று ஒன்றரை கிளாஸ் கடலை மாவு, அது கூட வந்து ஒரு நாலு வெங்காயம் நல்லா நீட்டாக நறுக்குனது, அப்புறம் கருவேப்பிலை நல்லா இந்த பவுலில், அது கூட வந்து கேஷ்யூ நட் இந்த பவுல் அளவுக்கு எடுத்துருக்கோம் நம்ம. ஸோ இது எல்லாத்தையும் போட்டு இந்த மாதிரி இப்படி இருக்கணும். இப்படி தான் கரெக்டாக இருக்கும் நம்ம கன்சிஸ்டன்சி. எண்ணெயில் அப்படியே பிசறி அப்படியே போடலாம், தண்ணி ஆகிடக்கூடாது. இப்போ இதை எண்ணெயில் எப்படி போடுறது நான் காட்டுறேன் உங்களுக்கு. எண்ணெய் வந்து இங்கே காஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு, ஓரளவுக்கு ஆவி வருது. ரொம்ப கா கா வேணாம், நம்ம வந்து இப்படியே போடலாம். இப்போ அப்போ நல்லா வேகும். இப்படி போடும் போது தான் அது மாதிரி பார்த்து போடணும். அப்போ தான் வந்து அது பக்கோடா மாதிரி வரும். நல்லா மொத்தையாக ஒரே இடத்துல போட்டுறக்கூடாது, கொஞ்சம் விரிஞ்ச மாதிரி, பட் ஆனால் ஒன்றா சேர்ந்த மாதிரி அந்த மாதிரி போட்டால் கரெக்டாக இருக்கும். அது பாருங்கள். அதனால் நான் நிறைய ஆயில் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து சின்னதாக வந்து ஒரு சின்ன பேனில் வந்து எடுத்து அப்படின்னு போடலாம். இதில் நிறைய இருக்கிறனால நான் வந்து அப்படியே ஃபில் பண்ண போகிறேன். இதெல்லாம் பக்கோடா வந்து நல்லா மொறு மொறுன்னு வரும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வந்து திடீர்னு கெஸ்ட்டு வந்தால் டக்குன்னு ஒரு டென் டென் மினிட்ஸில் அதை பண்ணிடலாம். ஸோ ரொம்ப ஓவர் க்ரௌட் பண்ண வேணாம், இது வரைக்கும் கரெக்டாக இருக்குது. நான் இதை வந்து அப்புறமா நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் கொடுக்குறேன். ஸோ இப்படி பார்க்கும்போது தெரியும் நமக்கு ஒரு பக்கம் வந்து நல்லா அடியில் ப்ரௌன் ஆயிருக்கு. ஸோ இந்த டைமில் வந்து நம்ம திருப்பணும், அதை நல்லா திருப்பலாம். அதை நல்லா மொ ப்ரௌனாக வரும்போது நல்லா மொறு மொறுன்னு வரும். அதனால் நல்லா வேக விட்டு ப்ரௌனாக திருப்பணும். இந்த மாதிரி நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டோம்னா எல்லாம் ஃபுல்லாக நல்லா இந்த மாதிரி ப்ரௌன் கலர்லாம் வந்துடும். அந்த டைமில் வந்து நம்ம ஈஸியாக எண்ணெய் நல்லா வடிச்சிட்டு எடுக்கணும். ஸோ இப்படி வச்சு வடிச்சிட்டு எடுங்க. பக்கோடா வந்து இந்த மாதிரி ஷேப்லெஸ் தான், அப்படி போட்டால் தான் வந்து அழகாக இருக்கும். அப்போ தான் அது பக்கோடா மாதிரி இருக்கும். அதனால் அந்த மாதிரி நீங்கள் கையில் அப்படி உதிரியாக போட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா வரும் பீசஸ்ஸு. பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு நல்லா அது மொறு மொறுன்னு இருக்குன்னு. இதில் வந்து நல்லா ஆனியன்ஸ் ஃப்ரையாக இருக்குது, அந்த கருவேப்பிலை நல்லா ஃப்ரையாக இருக்குது, அதுதான் வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். பட் கூட கேஷ்யூ நட்ஸும் போட்டிங்கன்னா வந்து இன்னும் நல்லா ரிச்சாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
ரொம்ப ஆறி போய் சர்வ் சர்வ் பண்ண வேண்டாம், சூடாக சர்வ் பண்ணணும், நல்லாயிருக்கும். ஸோ மிச்சமாக வந்து நான் இன்னொரு ஈடு போட்டிருக்கேன் நான். அப்போ எங்கள் ஆயிட்டு இருக்குது. அதுக்குள்ளே நான் வந்து உங்களுக்கு இந்த பக்கோடா காட்டுறேன். நல்லா வந்து இது உடைக்கும்போது தெரியும் உங்களுக்கு மொறு மொறுன்னு இருக்குன்னு. டேஸ்டியான கிறிஸ்பியான பக்கோடாஸ் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப பெரிய பீஸாக இருந்தால் நீங்கள் கொஞ்சம் உடச்சி ஊற்றுடலாம். அப்படி உள்ளே பார்க்கும்போது நல்லா வெந்திருக்கும் அந்த மாதிரி. ஸோ நம்மளோட சுவையான முந்திரி பக்கோடா, கேஷ்யூ நட் பக்கோடாஸ் ரெடி ஆயிடுச்சு. இது கண்டிப்பாக நீங்கள் வந்து சீக்கிரமாகவே ட்ரை பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். சீக்கிரமாக ட்ரை பண்ணி உங்கள் கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்கள். Thanks.